அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இன்று குடியரசு தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தேதி எப்படி முடிவானது என்று யாருக்காவது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாகவும் அதிக அளவில் இளைஞர்களை கொண்டிருக்கும் நாடாகவும் திகழ்கின்ற இந்தியாவில் இன்று 76வது குடியரசு தின விழா மிக சிறப்பாக நாட்டு மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த குடியரசு தின விழா கொண்டாடப்படுவதற்கான தேதி எப்படி, யாரால், எப்பொழுது நிர்ணயமானது செய்யப்பட்டது என்று அறிந்திடுவோம் வாருங்கள். ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியா 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி விடுதலை அடைந்த போது இந்தியாவிற்கான தனி அரசியலமைப்பு இல்லை. ஆனால் சுதந்திரத்திற்கு முன்பாகவே இந்தியா பூரண சுயராஜ்யத்தை அடைய வேண்டும் என்று 1930 ஜனவரி 26ஆம் தேதி அன்றே தீர்மானிக்கப்பட்டது. அதையடுத்து நாடு சுதந்திரம் அடைந்ததும் அரசியலமைப்பின் முதல் வரையறை நவம்பர் 4, 1947 அன்று நாடாளுமன்றத்தில் விரைவு குழு சமர்ப்பித்தது. அதையடுத்து அரசியலமைப்பின் இறுதி வடிவத்தை 1950 ஜனவரி 24ஆம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் விரைவு குழு நிறைவேற்றி ஆங்கிலம் மற்றும் இந்த மொழி பதிப்புகளில் கையிட்டது. அப்பொழுது பூர்ண ஸ்வராஜ் தினத்தின் ஆண்டு விழா ஜனவரி 26ஆம் தேதி என்பதால் இந்த தேதியை குடியரசு தினமாக அறிவிக்கலாம் என்று தீர்மானம் செய்து விரைவு குழு அறிவித்தது. அதையடுத்து பூர்ண சுயராஜ்யம் பெற்ற இந்தியாவில் முதல் ஜனாதிபதியாக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பதவியேற்ற பின்னர் இந்தியாவின் தேசிய கொடியை ஏற்றினார். சுதந்திர இந்தியாவின் உண்மையான உணர்வை குடியரசு தினம் பிரதிபலிக்கிறது. குடியரசுத் தலைவர் முன்னிலையில் நடத்தப்படும் இராணுவ அணிவகுப்புகள், இராணுவ உபகரணங்கள் மற்றும் தேசிய கொடி ஆகியவைகள் குடியரசு தினத்தின் முக்கிய அடையாளங்களாக கருதப்படுகின்றது. அதேபோல் இந்நாளில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆயுதப்படை மற்றும் பள்ளி மாணவர்களின் கொடியேற்றம் மற்றும் அணிவகுப்புகள் நடத்தப்படுகின்றன. நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளை கௌரவிப்பதும், இராணுவ வீரர்கள் மற்றும் குடிமக்களுக்கு வீரதீர விருதுகள் வழங்குவதும் குடியரசு தின அணிவகுப்பின் முக்கிய பணிகள் ஒன்றாகும். நாட்டில் சிறந்த சாதனைகளை வெளிப்படுத்திய துணிச்சல் மிக்க குழந்தைகளுக்கு இந்நாளில் குடியரசுத் தலைவர்களால் கௌரவிக்கப்பட்டு விருது வழங்கப்படுகிறது. மேலும் சுற்றுச்சூழல், துணிச்சல் கண்டுபிடிப்பு, அறிவியல், கலை, சமூக சேவை மற்றும் விளையாட்டு போன்ற 7 பிரிவுகளில் பத்ம விபூஷன், பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ என்ற விருதுகளை குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்திய குடியரசுத் தலைவர் வழங்குகிறார். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டின் குடியரசு தின விழா சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷியாவின் புதிய ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோ கலந்து கொண்டார்.
இந்தியாவின் முதல் குடியரசு தினமான 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி நடைபெற்ற அணிவகுப்பில் இந்தோனேசியாவின் ஜனாதிபதி சுகர்னோ தலைமை விருந்தினராக கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. குடியரசு தினத்தின் அடையாளங்களாக எவையவை கருதப்படுகின்றன என்று தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமது வீடியோவை பார்த்த நீங்கள் சப்ஸ்கிரைபும் செய்து விடுங்கள். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போட்டு விடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.